வணக்கம், இது உங்க Tamil Trends. உலகின் கடைசி சாலை எங்கு இருக்கிறது தெரியுமா? உலகில் ஆரம்பம் ஒன்று இருந்தால் முடிவு என்று ஒன்று நிச்சயமாக இருக்கும். ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்வதற்கு அனைவருக்கும் அக்காலத்தில் சாலைதான் அடித்தளமாக இருக்கிறது. மண் சாலையாக இருந்ததை தான் ரோடு போட்டு சாலையாக அமைத்துள்ளார்கள். அந்த வகையில் உலகின் கடைசி சாலை எங்கு இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி இந்த பதிவில் காண்போம். ஐரோப்பாவில் உள்ள E69 நெடுஞ்சாலை தான் நார்வேயில் அமைந்துள்ளது. இதுதான் உலகின் கடைசி சாலையாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அரிய இடத்தை காண ஏராளமான பயணியர் வருகை தருகின்றனர். உலகின் கடைசி சாலையான நார்வேயில் உள்ள இந்த E69 நெடுஞ்சாலையில் ஒரு முறையாவது நடக்க பலரும் விரும்புகின்றனர். அதாவது பூமத்திய ரேகைக்கு மேலே இந்த சாலை அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. வடக்கு ஐரோப்பாவில் உள்ள நார்கேப்பை நார்வேயில் ஓல்ட் ஃபேவரோடில் இருந்து கிராமத்தை இணைக்கும் இந்த சாலை 129 கிலோமீட்டர் தொலைவை கொண்டது. இவற்றில் மிக நீளமான சுரங்கப்பாதை நார்த் கேப் ஆகும். நார்த் கேப் 6.9 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இந்த நார்த் கேப் சுரங்கப்பாதை கடல் மட்டத்திலிருந்து 212 கிலோமீட்டர் கீழே உள்ளது. முடிந்தவரை வட துருவத்திற்கு அருகில் அழைத்து செல்லும் சாலை இது என்பதாலே இது பூமியின் கடைசி சாலை என்கிறார்கள். இந்த சாலையில் செல்ல விதிமுறைகள் பின்பற்றப்படுவது கட்டாயமாகும். ஒருவேளை நீங்கள் இந்த விதிமுறைகளை பின்பற்றவில்லை என்றால் உங்களால் அந்த வழியில் செல்ல முடியாது. இந்த சாலையில் காற்று பயங்கர வேகத்தில் வீசுவதாக புவியியல் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். கோடை காலத்தில் கூட இந்த சாலையில் பனி பொழியும் என்று கூறப்படுகிறது. வானிலை முன்னறிவிப்புகள் இந்த பகுதியில் வேலை செய்யாது என்பதால் எந்த நேரத்திலும் இயற்கை சீற்றம் இந்த இடத்தில் நடைபெறும். இங்கு யாரும் தனியாக செல்ல அனுமதிக்கப்படுவதில்லை. 1934ஆம் ஆண்டு அமைக்கப்பட்ட இந்த நீண்ட சாலை முழுமை பெற 62 ஆண்டுகளானது. 1992இல் நிறைவு பெற்ற பிறகு இந்த சாலையில் பொதுமக்கள் பார்வைக்காக அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள்.